எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபூஸ் சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜி சேனலின் மீனராசி அன்பர்களே, இந்த பதிவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த பதிவில இந்த 10 நாட்கள், அதாவது 2025 மார்ச் மாதம், இந்த மார்ச் மாதத்தினுடைய இந்த கடைசி 10 நாட்கள் என்பது மிக முக்கியமான நாட்களாக அமையும். எல்லோருடைய, அது எந்த ராசியாக இருந்தாலும் அது முக்கியமானதாக அமையும். காரணம் என்னவென்றால், வித்தியாசமான தொடர்ந்து, அதாவது உங்களுடைய வாழ்க்கையில இப்படி ஒரு சம்பவத்தை அல்லது கிரகங்கள் தரக்கூடிய அந்த கோச்சார ரீதியான பலன்களை மீண்டும் ஒரு முறை பார்க்க முடியாது. ஏனென்றால் மனிதனுடைய உச்சபட்ச சராசரி வாழ்க்கை காலமே 80 முதல் 100 105 வயதிற்குள்ளாகத்தான் இப்போது இருக்கிறது. ஆகையினாலே இது போன்ற நிகழ்வுகள் எல்லாம் ஒரு யுகத்திற்கு ஒரு முறை வருவது என்று வைத்துக் கொள்ளலாம். அல்லது நமக்கு வரலாறு அறிந்தவரை பார்க்கும்போது ஒரு 500 ஆண்டு காலத்திற்கு ஒரு முறை வரக்கூடியது. அது என்னவென்று பார்ப்போம். அந்த நிகழ்ச்சிகளை பற்றி ஒரு சுருக்கமான தொகுப்பை இந்த 10 நாட்கள் மிக முக்கியம். இது ஒரு டீசர் தான். இதுல நீங்கள் எடுக்கக்கூடிய, அதாவது முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள், நடந்து கொள்ளக்கூடிய அமைப்பு, இப்போது என்ன நிகழ்கிறதோ அதை வைத்து வரக்கூடிய ஒரு 2.5 ஆண்டு காலம் உங்களுக்கு எப்படி இருக்க போகிறது என்பதை பற்றிய அந்த சிந்தனை தெளிவோடு இருக்கும்போது வெற்றிக்கான வழிகள் ஏற்படும். அன்பு மீன ராசி நேயர்களே, உங்களுக்கு ராசி மீனமாக இருந்தாலும் லக்னம் மீனமாக இருந்தாலும் கூட இது பொருந்தி வரும். ராசியாக இருக்கும்போது இது முழுக்க முழுக்க உங்களுடைய அன்றாட வாழ்க்கைக்கு பொருந்தி வரக்கூடிய அமைப்பில் இருக்கும். மீனராசி அன்பர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தீர்கள் என்றால் சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து இணைந்திருங்கள். இதற்கு அடுத்த பதிவில இந்த 10 நாட்கள் கழித்து ஒரு வித்தியாசமான ஒரு 50 நாட்கள் இருக்கும். அதை தொடர்ந்து இந்த ஏழரை சனி காலத்தில ஜென்மச்சனியாக சனி பகவான் உங்களுக்கு எப்படிப்பட்ட நல்லவற்றையெல்லாம் செய்வார், நல்லதை எப்படி பெறுவது என்பதை பற்றி நாம் பார்ப்போம். அன்பு நேயர்களே, மீனராசி அன்பர்களே, இந்த மீன ராசி என்றாலே ஒரு மகத்துவம் உண்டு. மீனம் ராசி என்றாலே குருவினுடைய ஆட்சி வீடாக இருப்பதுதான் உங்களுடைய ராசி. இந்த குரு பகவான் இப்போது 3ஆம் இடத்துல இருக்கிறார். வெகு விரைவிலேயே ஓரிரண்டு மாதங்களுக்குள்ளாகவே அவர் 4ஆம் இடத்திற்கு செல்வார். ஆகையினாலே 3லிருந்து 4ஆம் இடத்திற்கு செல்லக்கூடிய குருவினாலும் சிறப்பு இருக்கிறது. இருந்தாலும் கூட இந்த 10 நாட்கள், இந்த மார்ச் கடைசி 10 நாட்கள் முக்கியமாக உறவு முறைகளிலே நீங்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும். அது ஒன்று. கணவன் மனைவிக்குள்ளேயே உள்ள இடையே இருக்கக்கூடிய அந்த நெருக்கம் என்பது குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கும். ஏதோ ஒரு காரணத்தினால் வாழ்க்கை துணை உங்களை விட்டு பிரிந்து வேறு ஒரு இடத்துல இருக்கக்கூடிய, அது சண்டை சச்சரவாகத்தான் இருக்க வேண்டும் அல்ல, ஆனால் சண்டை சச்சரவிற்கும் வாய்ப்பு இருக்கிறது. இல்லை என்றால் ஏதோ ஒரு நலன் கருதி, சுய லாபம் கருதி உங்களை விட்டு பிரிந்து இருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுவிடக்கூடிய அமைப்பை இது தரும். அப்படிப்பட்ட சூழ்நிலையை நீங்கள் முறியடிக்க வேண்டும். ஏனென்றால் கணவன் மனைவிக்குள்ளே இந்த காலகட்டத்தில், குறிப்பாக இந்த நான் ஏன் டீசர் என்று சொல்கிறேன் என்றால், டீசர் என்றால் எளிதிலே புரியும் என்ற காரணத்தினால் அந்த வார்த்தையை பயன்படுத்துகின்றேன். ஏனென்றால் இப்போது யூடியூப் மற்றும் வலைதளங்கள் மற்றும் சினிமா செய்திகளிலே பார்க்கும்போது ஒரு முழு படத்திற்கான முக்கியமான அம்சங்களை அந்த டீசரிலே வைப்பார்கள். அது மிக சுருக்கமாக இருக்கும். இருந்தாலும் கூட அந்த படம் இப்படித்தான் போக போகிறது, இப்படித்தான் இருக்கும், பார்க்கலாம் வேண்டாம், அது எப்படி கடந்து வரலாம், போகலாமா என்று நாம் ஒரு முடிவு செய்ய முடியும். அப்படிப்பட்ட ஒரு 10 நாட்கள் இதில் உறவு முறைகளை பலப்படுத்துங்கள். உடல் நலத்திற்கு முக்கியத்துவம் கொடுங்கள். குறிப்பாக உங்கள் வீட்டிலே இருக்கக்கூடிய ஒருவருடைய உடல் நலம் என்பது, குறிப்பாக வயது முதிர்ந்தவர்களாக இருந்தார்கள் என்றால், ஒருவேளை மீனராசிக்காரர்களாக இருந்த நீங்களே வயது முதிர்ச்சியில இருக்கிறீர்கள் என்றால் உடல் நலத்தின் மீது சற்று அக்கறை, கூடுதல் அக்கறை வேண்டும். இல்லை என்றால் வீண் அலைச்சல், வீண் விரைய செலவு இருக்கும், வருத்தம் இருக்கும். ஆகையினாலே அதிலே கவனமாக இருக்க வேண்டும். உள்ள நலம், உடல் நலம், உறவு நலம் பேண வேண்டும். பயணங்கள் லாபத்தை தருவதாக அமைய வேண்டும் இந்த 10 நாட்களிலே. அப்படி இல்லாமல் லாபம் தராத பயணங்களை நீங்கள் ஏற்படுத்தி கொண்டால் தொடர்ந்து இந்த 3 ஆண்டு காலமும் அப்படி இருக்க போகிறது என்ற ஒரு முடிவுக்கு நீங்கள் வரலாம். ஆகையினாலே தேவையற்ற பயணங்களை தவிர்ப்பது நல்லது. சரி, இந்த 10 நாட்களிலே அப்படி என்ன மிகப்பெரிய விஷயம் எல்லாம் நடக்கப் போகிறது என்றால், மீனராசி என்பர்களே, உங்களுடைய ராசி மண்டலத்திலே 3 நிலைகள் இருக்கிறது. அதாவது 3 கட்டமாக அதை பிரிக்கலாம். பூரட்டாதி நட்சத்திரம் குருவினுடைய நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம் சனி பகவானுடைய நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம் இது ஒரு அற்புதமான புதனினுடைய நட்சத்திரமாக அமைகிறது. ஆகையினாலே சனி பகவானுடைய ஒரு நட்சத்திரத்தையே கொண்டிருக்கக்கூடிய ஒரு ராசி தான். ஆகையினாலே சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு வரும்போது அவர் அவருடைய நட்சத்திரத்திலே பயணப்படக்கூடிய காலம் ஏற்படும் போது ஜென்மச்சனி காலத்திலே மிகப்பெரிய தீங்குகளை எல்லாம் செய்துவிட மாட்டார். ஆனால் நீங்கள் இப்போது கவனமாக இருக்க வேண்டிய நிலை இந்த 10 நாட்கள் என்னவென்றால், சனி பகவான் அவருடைய ஒரு அற்புத நிலை 12ஆம் இடத்துல விரயச்சனியாக இருந்தாலும் கூட விமல யோகம் என்ற அந்த குற்றமற்ற ஒரு யோகத்தில இருந்து உங்களுக்கு ஒரு நல்ல சிந்தனைகளையும் ஏதோ ஒரு வகையிலே சந்தோஷத்தையும், இண்டிபெண்ட், அதாவது இதுவரை யாரையோ நம்பித்தான் இருக்க வேண்டும் என்ற அந்த நிலை மாறி உங்களாலேயே ஒரு விஷயத்தை செய்து கொள்ள முடியும் என்ற ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமாக கடந்த ஒரு 3 ஆண்டு காலம் இருந்திருக்கும். அதிலிருந்து இப்போது உங்களுடைய ராசிக்கு வருகிறார். அது மட்டுமல்ல, 11 மற்றும் 12ஆம் இடத்திற்கு அதிபதியான சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு வருவது என்பது என்னவென்றால், 11ஆம் இடத்து லாபாதிபதி, 12ஆம் இடத்து விரையாதிபதி. ஆகையினால இது என்ன லாபாதிபதியே விரையாதிபதியாக தருகிறார் என்றால், உங்களுடைய கைப்பணம் ஏதேனும் இருந்தால் அதை சுப விரயமாக செய்து வைத்துக் கொள்ளும் போது சிறப்பையும், இல்லை என்றால் பெற்றோர் பெரியோர் மூத்தோர் சொல் கேட்காமல் எந்த விஷயத்திலும் அதிகப்படியாக பணம் செலவழித்தீர்கள் என்றால் அது சிக்கலையும் தரக்கூடிய சூழ்நிலையை தரும். அதிலே இது ஒரு முன்னோட்டமாக இருக்கும். இந்த 10 நாட்களிலே ஒரு சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால், சிலர் இருப்பார்கள், கல்வி என்பது எல்லா இடத்திலும் சரிநிகர் சமானமாகத்தான் இருக்கும். சற்று கூடுதல் குறை என்பது அந்த மிடுக்கிலே தோற்றத்திலே இருக்கும். ஆனால் அதற்கு ஏனென்று தெரியவில்லை, இப்போது கேட்டேன் எல்கேஜிக்கு 2 லட்சம் ரூபாய் என்று ஒரு இடத்துல போட்டிருக்கிறார்கள். அதே சமயத்தில் அரசு பள்ளிக்கூடங்களிலே அது இலவசமாகவும் நேர்த்தியாகவும் கிடைக்கும். ஆனால் அதற்கு போக மாட்டார்கள். தங்களுடைய பண பலத்தையோ அல்லது பண பலம் இல்லை என்றாலும் கூட அந்த தனியார் நிறுவனங்களிலே படிக்கும் போது மிகப்பெரிய செல்வச் செழிப்பு குழந்தைகளுக்கு கொடுத்து விட முடியும் என்ற அந்த எண்ணம் தோன்றும். அதுவும் குறிப்பாக இந்த காலகட்டம், இந்த 10 நாட்கள் இருக்கிறது அல்லவா, அதிலே புதனானவர் அவர் வக்கரம் பெற்று உங்களுடைய ராசியிலேயே 4ஆம் இடத்திற்கும் 7ஆம் இடத்திற்குமான அதிபதியாக இருக்கக்கூடிய புதன், சுக்கிரன் வக்ரம், புதன் வக்ரம், இந்த இரு கோள்களும் வக்ரத்தோடு இருக்கும்போது ஏதோ ஒன்று இது போன்ற விஷயங்களிலே புத்தி சற்று வேலை செய்யாமல் செலவழித்து விட்டீர்கள் என்றால் சிக்கல் ஏற்படும். அதனால் சற்று சிந்தனையோடு செய்யும் போது, அதுபோல் ஒரு வாகனம் வாங்க வேண்டும் என்று நினைக்கிறீர்கள் என்றால் இந்த காலகட்டத்தில் அதை தவிர்ப்பது நல்லது. நிலம் வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும், அதை பேசி முடித்து வைத்துக் கொள்வது என்பது சிறப்பாக இருக்கும். ஆனால் இந்த 10 நாட்களிலே அதற்கான முன்பணம் தராமல் இருப்பது சிறப்பு. அதே போல் எந்த சட்டத்திற்கு புறம்பான விஷயங்களிலும் ஈடுபடாமல் இருப்பதே சிறப்பை ஏற்படுத்தும். 11 மற்றும் 12ஆம் இடத்த அதிபதி உங்களுடைய ராசிக்கு வருவது மட்டும் முக்கியமல்ல, ஏற்கனவே ஜென்ம ராகுவாக இருக்கிறார், சூரியனும் ராசியிலேயே இருக்கிறார். இந்த நிலைகளிலே கூடுதலாக 7 கிரகங்கள் ஒன்றாக இணைந்த அந்த 29 மார்ச் 2025 நிகழக்கூடிய கிரகணம் என்பது இந்த நாளிலே தேவையற்ற விஷயங்களை தவிர்த்து அந்த கிரகண நேரங்களிலே எந்த மேன்மை எந்த நல்லது நடக்க வேண்டுமோ அந்த ஒற்றை மேன்மையை நினைத்து சோடசக்கலை நேரத்திலே நீங்கள் தவமிருந்து எந்த நன்மை ஒன்று வேண்டுமோ அதை வேண்டும் போது நிச்சயமாக அதை உங்களுக்கு சாத்தியப்படுத்தி தரக்கூடிய அற்புத கிரக நிலைகளாக அமைகிறது. உங்களுடைய ராசியிலேயே சந்திரன், ராசியிலேயே சூரியன், ராசியிலேயே இருக்கக்கூடிய ராகு, இந்த எல்லா கிரகமும், அது மட்டுமல்லாமல் நெப்டியூன் என்று சொல்லக்கூடிய அந்த கிரகமும் அங்கேயே இருக்கிறது. ஆகையினாலே கவனத்தோடு நீங்கள் செயல்பட வேண்டியது கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டும். இருந்தாலும் கூட சுக்கிரன் தரக்கூடிய அளப்பரிய நன்மைகளை நீங்கள் அனுபவிக்க வேண்டும் என்றால் நல்ல விஷயங்களுக்காக பணம் செலவு செய்யுங்கள். தங்கம் வாங்கி வைக்கலாம் என்று முடிவு செய்தால் அது நல்ல முடிவாக இருக்கும். ஆனால் அதற்கு உங்களிடம் காசு இருக்க வேண்டும். கடன் வாங்கி ஒரு விஷயத்தை செய்யக்கூடாது. நிலம் வாங்கக்கூடிய முயற்சிகளிலே நிச்சயமான ஒரு வெற்றியை தரும். அந்த வெற்றி வருங்காலத்திலே தன லாபத்தை தரும். ஆனால் நிலம் விற்ற பணத்தை வைத்து வீண் விரைய செலவுகள், இல்லத்திற்கு ஏதேனும் ஒரு புதிய வர்ணத்தை பூசுகிறேன் என்று, அதாவது ஒரு புது பெயிண்ட் அடிப்பேன் என்று சொல்வதோ, அல்லது குழந்தைகளுக்கு தேவையற்ற வாகனங்களை வாங்கி தருவதோ, அல்லது ஒரு குறிப்பிட்ட பணத்திற்கு ஒரு கல்வி கிடைக்கிறது என்று இருக்கும். ஆனால் அதை விட அதிகமாக செலவு செய்து உங்களுடைய பெருமையை நிலைநாட்டிக் கொள்ள வேண்டும் என்று கௌரவம் என்று நினைத்து அதற்காக பணத்தை விரயம் செய்து விடுவதோ தவிர்க்க வேண்டிய காலம் இந்த 10 நாட்கள். இந்த 10 நாட்களும் டீசர் என்று ஏன் சொல்கிறேன் என்றால், இந்த 10 நாட்கள் எப்படி இருக்கிறதோ ஜென்மச்சனி காலம். சனி பகவான் ஜென்மத்திற்கு வரும்போது நீங்கள் செய்யக்கூடிய தவறுக்குத்தான் அவர் அதை உணர்த்தக்கூடிய வகையிலே தண்டனையை தருவார். அது மட்டுமல்ல, சந்திர மங்கள யோகம் அமையக்கூடிய அற்புதங்கள் எல்லாம் இந்த 10 நாட்களுக்குள் நிகழும். அந்த சந்திர மங்கள யோகம் என்பது ஒரு பொருளை எப்படி வாங்கி அனுபவிக்க வேண்டும் என்ற அந்த யோசனை தெரியும். 11 மற்றும் 12ஆம் இடத்து அதிபதியான சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு வரக்கூடிய அந்த 29 மார்ச் முதல் நீங்கள் மனதில் எதை வைத்து செயல்பட வேண்டும் என்றால், 11 என்றால் மூத்தோர், மூத்தோர் பேச்சு, அதை கேட்டு செயல்பட வேண்டும். இல்லை என்றால் அந்த 12ஆம் இடத்துக்கும் சனி பகவானே அதிபதி, விரயம் ஏற்படும். மேலும் ஒன்று, லாபத்தை சுப விரயமாக மாற்றி வைத்துக் கொள்ள வேண்டும். அதைத்தான் முதலிலேயே சொன்னேன். அதே போல் வீட்டில் உள்ள ஒரு பெரியவர்களுடைய உடல்நிலை சற்று கூடுதல் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். இல்லை என்றால் அந்த உடல்நிலை என்பது உங்களுக்கு பண நிலைகளிலே சற்று சிக்கல்களை சறுக்கல்களை தரக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். சனி பகவானுடைய பார்வை சனி ராகு வேறு இணைந்திருக்கிறது. அந்த சனி ராகு இணைந்த பார்வை என்பது உங்களுடைய ராசிநாதன் குருவின் மீது 3ஆம் இடத்துல விழும். ஆகையினால் தேவையற்ற புதிய முயற்சிகளில் ஈடுபடாமல் இருப்பது இந்த காலகட்டத்திலே நல்லது. அடுத்து வரக்கூடிய 50 நாட்கள் பற்றி அடுத்த பதிவிலே நிச்சயமாக உங்களுக்கு விளக்கமாக உங்களுக்கு தர காத்திருக்கின்றேன். இந்த ராசிக்குள்ளேயே ஜென்மச்சனியாக அமரக்கூடிய சனி பகவானால் கவலை வேண்டாம். நல்லதையே செய்யக்கூடிய சனி பகவானாக நீங்கள் அமைத்துக் கொள்ளலாம், அமைவார். ஆட்சி பெற்று 12 சுபத்தன்மையோடு இருந்த சனி பகவான் இப்போது பண வரவை உங்களுக்கு எப்படியோ சற்று அதிகரித்திருப்பார். இனி ஜென்மச்சனியாக ராசியில் இருக்கிறார், சுபருடைய வீட்டிலே இருக்கிறார். அதனால் இந்த பெயர்ச்சி என்பது ஒரு வகையில நிம்மதி பிறக்கும். ஏதோ ஒரு வகையில இந்த பணம் தான் இருக்கிறது, இதை வைத்து ஒரு விஷயத்தை செய்யலாம், இந்த செயல்தான் செய்ய முடியும் என்று இருக்கலாம். இதுவரை சந்தேகத்தால், சச்சரவுகளால், இன்னும் பிற மன கஷ்டம், தொல்லை போன்ற விஷயங்களின் காரணமாக பிரிந்திருக்கக்கூடிய, குறிப்பாக கணவன் மனைவி ஒன்று சேர்ந்து ஒன்றாக இருக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். இல்லை என்றால் இந்த நிலை தொடரும். அது மிகப்பெரிய வருத்தமான ஒரு நிகழ்வை தந்துவிடும். ஏனென்றால் உற்றார் உறவினர்களிலே சற்று உறவு, தூரத்து உறவுகளை பிரிந்திருப்பது பிரச்சனை இல்லை. கணவன் மனைவி உறவு, குழந்தைகளை பிரிந்திருப்பது எல்லாம் சற்று சிக்கலாக இருக்கும். ஆனால் இந்த பெயர்ச்சி இந்த காலகட்டத்திற்குள், இந்த 10 நாட்களுக்குள் அதிக வட்டிக்கு கடன் வாங்கி இருந்தீர்கள் என்றால் அதை முடித்துவிடக்கூடிய முயற்சியை எடுக்கும் போது ஒரு பரிகாரமாகவே அமையும், வெற்றியை தரும். உறவுகளை பற்றி சற்று கூடுதல் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஏனென்றால் ஏதோ ஒரு விஷயம் தேவையில்லாமல் உறவுகளின் முறையில உங்களை உணர்ச்சி வசப்படக்கூடிய, கோபப்படுத்தக்கூடிய அமைப்பு ஏற்படும். அது தேவையில்லாத பிரச்சனையை உங்களுக்கு இந்த ஜென்மச்சனி காலம் முழுவதும் தந்துவிடும். ஆகையினாலே கோபம் என்பதே இருக்கக்கூடாது. வெளிப்படையாக பேசும்போது நல்ல விஷயங்கள் நடக்கும். உங்களோடு பெற்றோர்கள் இருக்கிறார்கள் என்றால் அவர்களுடைய உடல்நலம் கெடுவதற்கான வாய்ப்பும் இந்த நாட்களிலே இருக்கிறது. ஆகையினால் அதிலும் சற்று கவனமாக இருக்க வேண்டும். உங்களுடைய உறவினர் யாரேனும் உங்களுடைய வீட்டிற்கு வரக்கூடிய சூழ்நிலையோ அல்லது நீங்கள் ஏதேனும் ஒரு உறவினர் வீட்டிற்கு சென்று தங்கக்கூடிய சூழ்நிலையோ இது ஏற்படும். இதில் ஒரு லாபம் இருந்தால் சுக்கிரன் உங்களுடைய ராசியிலே வக்கரம் பெற்றிருக்கக்கூடிய நேரத்திலே, சுக்கிரன் புதனும் வக்கரம் பெற்றிருக்கக்கூடிய நேரத்திலே வீண் பயணங்கள் இல்லாமல் உங்களுக்கு ஏதேனும் ஆதாய பயணங்களாக இருந்தால் மேற்கொள்ளலாம். இல்லை என்றால் வீணாக சென்று உறவினர்கள் வீட்டில் தங்கியிருந்தால் சிக்கல் எழும். தொடர்ந்து இந்த ஜென்மச்சனி காலத்திலே இப்படிப்பட்ட பிரிவுகளினால் சிக்கல், தொல்லை, அவமானங்கள் கூட ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஒரு தொழிலதிபராக இருக்கிறீர்கள் என்றால் சற்று கூடுதல் கவனம். இந்த 10 நாட்களிலே எந்த விதமான ஒரு முன்னேற்ற நடவடிக்கை எடுக்கிறேன், விரிவாக்கம் செய்கிறேன் என்று சிக்கலிலே சென்று சிக்கிக் கொள்ளாதீர்கள். ஏனென்றால் யாராவது உங்களை எளிதிலே ஏமாற்றக்கூடும். இல்லை என்றால் நீங்களே அறிவாளிகள் என்று நினைத்து சென்று ஏமாந்து விடக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. ஆகையினாலே புத்திசாலித்தனமாக செயல்படுகிறோம் என்று நினைத்து முட்டாள்தனமாக ஒரு பயனை தேடிக்கொள்ளக்கூடாது. இந்த காலம் அப்படி இருக்கிறது. 10 நாள் கவனம். வேலையிலே இருக்கிறீர்கள் என்றால் அப்போது அங்கு பணிச்சுமை இருக்கும். ஒரு சொந்த தொழிலில் இருக்கிறீர்கள் என்றாலும் கூட நினைத்தது நடப்பதற்கு சற்று சிக்கல் இருக்கும். இருந்தாலும் உடனடியாக வேலையை மாற்றிக்கொள்ளலாம் என்று நினைக்காமல் இருப்பதை விட்டுவிட்டு பறப்பதை பிடிக்க நினைக்கும் போது அது கஷ்டமாக இருக்கும். ஏமாற்றம் அடையக்கூடிய சூழ்நிலை இருக்கும். ஆகையினால் இருப்பதை விடாமல் இருப்பதே சிறப்பு. மாணவர்களாக இருக்கிறீர்கள் என்றால் சில நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். ஆனால் கவனக்குறைவாக இருந்து விடாதீர்கள். கல்வியிலே மட்டும் நாட்டமாக இருங்கள். பொழுதுபோக்கு அம்சங்களிலோ அல்லது தேவையற்ற விஷயங்களிலோ மனதை லயிக்காதீர்கள். ஆன்லைன் விஷயங்களிலே இருக்கிறீர்கள் என்றால் அது மாணவர்களாக இருந்தாலும் அல்லது எந்த வயதிலே இருந்தாலும் அதிகப்படியான நேரத்தை ஆன்லைன் விஷயத்திலோ கேளிக்கை விஷயத்திலோ செலவழிக்கிறீர்கள் என்றால் அது உங்களுக்கு நிச்சயமாக இந்த 10 நாட்கள் செய்கிறீர்கள் என்றால், அதிகப்படியான நேரத்திலே மூழ்கி இருக்கிறீர்கள் என்றால் ஆன்லைன் விஷயங்களிலே தேவையற்ற பதிவுகள் இடுகிறீர்கள். தேவையற்ற பதிவுகளை நீங்கள் அதை ரீட்வீட் செய்வது என்று சொல்வார்கள், அல்லது மீண்டும் அதை பதிவிடுவது என்றெல்லாம் செய்தீர்கள் என்றால், ஃபார்வர்ட் செய்தீர்கள் என்றால் அதனால் வரக்கூடிய சிக்கல் வரக்கூடிய 3-6 ஆண்டுகள் வரை அலைச்சலை ஏற்படுத்திவிடும். கவனமாக இருங்கள். எந்த விதமான சட்டத்திற்கு புறம்பான விஷயத்திலும் வாகனங்களை இயக்க வேண்டும் என்றால் அதை உரிய முறையில வாகனத்திற்கு தேவையான லைசன்ஸ் இருக்கிறதா, உங்களுக்கு தேவையான லைசன்ஸ் இருக்கிறதா, வாகனத்திற்கு இன்சூரன்ஸ் பாதுகாப்பு, அதாவது அதற்கான என்னெல்லாம் அரசு சொல்கிறதோ அந்த விதிகளை பயன்படுத்தி அதன் விதிகளுக்கு கட்டுப்பட்டு இருந்தால் மட்டுமே வெற்றி. காதல் வாழ்க்கை என்றால் நிச்சயமாக இந்த மாதத்திலே ராசியிலேயே சுக்கிரன் இருக்கிறான், புதனோடு இணைந்திருக்கிறான், வக்ரத்தில் வேறு இருவரும் இருக்கிறார்கள் என்றால் அதனால் ஒரு காதல் யோகம் என்பது இருக்கும். அதனால் காதலின் மூலமாக ஏதேனும் உதவிகள் கூட கிடைக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. அதனால் காதல் உறவுகள் நிச்சயமாக வலுப்பெறக்கூடிய அமைப்பு. அதனால் தான் சொன்னேன், வாழ்க்கை துணை தேவையில்லாத காரணத்திற்காக நீங்கள் பெண்ணாக இருந்தால் உங்களுடைய ஆணை பிரிந்திருக்க கூடாது, ஆணாக இருந்தால் உங்களுடைய பெண்ணை பிரிந்திருக்க கூடாது. இது மகிழ்ச்சியை குறைத்துவிடும். காதலுக்கு இனிமையான ஒரு அமைப்பை தரக்கூடிய காலமாக இது இருக்கிறது. அதனால் அந்த காதல் இனிமையாக இருந்து திருமண வாழ்க்கை இனிமையாக மாற்றிக்கொண்டீர்கள் என்றால் ஏழரை சனி என்ன, இன்னும் எத்தனை சனி என்றாலும் நீங்கள் தாங்கி பிடிக்கக்கூடிய தெம்பு உங்களுக்கு ஏற்படும். நேர்மறையான பிம்பத்தை கட்டமைக்கக்கூடிய மனப்பாங்கு வந்துவிடும். ஆகையினாலே உங்களுடைய உறவுகள் பாராட்டப்பட வேண்டும் என்றால் கணவன் மனைவிக்கு இடையே இருக்கக்கூடிய அந்த நல்ல பரிமாணங்களை, அந்த குட் டைமென்ஷன்ஸை மெருகேற்றிக் கொள்ளுங்கள். உடல் நலத்திலே கூடுதல் அக்கறை என்பது இந்த மாதம் மிக மிக முக்கியம். வாகனங்களை பயன்படுத்தும் போது ஓப்பனாக சற்று வெளிப்படையாக சொல்ல வேண்டும் என்றால் விபத்திற்கான வாய்ப்புகளை காட்டுகிறது. ஆகையினாலே தேவையற்ற வேகம், தேவையற்ற இடங்கள், இரவு பயணங்களை குறைத்துக் கொள்வது சிறப்பு. அதேபோல் மின் சாதனங்களை பயன்படுத்துகிறீர்கள் என்றாலும் கூட ஆற்றல் உபகரணங்களை, மிஷினரி, ஹெவி மிஷினரி பயன்படுத்துகிறீர்கள் என்றாலும் கூட கவனமாக இருங்கள். ஏதேனும் சிறு நோய் என்றாலும் உடனடியாக மருத்துவம் தேவை. தூங்காமல் இரவு நேரங்களிலே ஆன்லைன் வேடிக்கை அல்லது டிவி பார்ப்பது போன்ற விஷயங்கள் இருந்தால் உடனடியாக தவிர்த்து குறைந்தது 7 மணி நேரம் தூக்கம் என்ற விஷயத்தை உறுதிப்படுத்திக் கொள்ளும் போது அது ஒரு பரிகாரமாக அமையும். உங்களுடைய இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடோடு உங்களுடைய அன்றாட கடமைகளை சரியாக செய்வது, உழைப்பது, உழைப்பே பிரதானம் என்று நினைப்பது, ஓயாமல் உழைப்பது, உள்ளன்போடு உழைப்பது, எந்த விதமான பிரதிபலனும் எதிர்பாராமல் இருப்பது, பெற்றோர் பெரியோர் ஆசிரியர்களுக்கு உரிய மரியாதையை தருவது சிறப்பை ஏற்படுத்தும். சுவாச பிரச்சனைகள் இருந்தால் உடனடியாக அதற்கான மருத்துவத்தை நாடுவது சிறப்பை ஏற்படுத்தும். இந்த 10 நாட்கள் பொறுமையை கையாண்டு பயணங்கள், வீண் விரய பயணங்களை தவிர்த்து உறவு முறைகளுக்குள் சிக்கல் இல்லாமல் பார்த்து கொண்டு, குறிப்பாக கணவன் மனைவி உறவில எந்த காரணத்திற்காகவும் தேவையில்லாமல் பிரிந்திருக்கக்கூடிய சூழ்நிலை என்றால் அதை தவிர்ப்பது, குழந்தைகளோடு அன்பாக இருப்பது, முகத்தை பொலிவோடு சந்தோஷத்தோடு சிரிப்பு, அதாவது ஒரு புன் சிரிப்பு, ஒரு சந்தோஷத்தோடு வைத்திருப்பது மிகப்பெரிய பரிகாரமாக இருக்கும். அன்பு நேயர்களே, மீனராசி அன்பர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த 10 நாட்கள், ஏனென்றால் இந்த சனிப்பெயர்ச்சி முழுவதுமாக ஒரு விஷயத்தை சொல்ல முடியாது. மிக வித்தியாசமாக 500 550 வருஷங்களுக்கு ஒரு முறை வரக்கூடிய மிக வித்தியாசமான சனிப்பெயர்ச்சி. ஆகையினால் தொடர் பதிவுகளிலே விரிவாக தருகிறேன். தொடர்ந்து இணைந்திருங்கள். இன்னும் பல விஷயங்களை உங்களுக்கு வழிகாட்டுதலாக பகிர வேண்டிய அந்த நிலை இருக்கிறது. ஆகையினாலே தொடர்ந்து இணைந்திருக்க அன்போடு வேண்டுகின்றேன். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள். உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் மீன ராசி மீன லக்னத்தில் இருந்தாலும் கூட அவர்களுக்கு இந்த பதிவினை ஷேர் செய்யுங்கள். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவிலே 10 நாட்கள் அடுத்து வரக்கூடிய 50 எப்படி உங்களுக்கு சிறப்புகள் அமையும் என்பதை பற்றி தொடர் பதிவுகளிலே பார்ப்போம். நன்றி.